பாரம்பரிய கலைகள் சொன்ன உடனே நம்ம மனசுல வர்றது வெறும் ஆட்டம், பாட்டம், பொழுதுபோக்கு அப்படிதானே? ஆனா அதுக்கு மேல அதுல ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சமூகம் அதோட மொத்த கதையையும், அதோட நம்பிக்கைகள், கவலைகள், ஏன் அதோட அடையாளத்தையே ஒரு மேடையில காட்டினா எப்படி இருக்கும்? வாங்க, இன்னைக்கு அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இப்போ நீங்க ஒரு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிய பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட கலர்ஃபுல்லான ஆடை, அந்த இசை, அந்த ஆட்டம், அடடா, பார்க்கவே பிரமாதமா இருக்கும். அதுல மயங்கி போறது ரொம்ப ஈஸி. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அந்த ஆட்டத்துக்கும் பாட்டுக்கும் பின்னாடி அந்த சமூகத்தோட உண்மையான முகம் ஒளிஞ்சிருந்தா? ஆமாங்க, அந்த மேடை வெறும் பொழுதுபோக்குக்கான இடம் இல்ல, அது அந்த சமூகத்தோட ஒரு கண்ணாடி.
மானுடவியல் அறிஞர்கள் இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, சோஷியல் டெக்ஸ்ட், அதாவது சமூக பிரதி. கேக்குறதுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கலாம், ஆனா விஷயம் சிம்பிள் தான். ஒரு சமூகம் அதோட நம்பிக்கைகள், நல்லது கெட்டது, அவங்களுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் ஒரு நாடகமா நடத்துற ஒரு உயிருள்ள மேடை தான் அது. இங்க கலைங்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, அது அந்த சமூகத்தோட குரல்.
சரி, இந்த ஐடியாவை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணுமா? வாங்க, நம்ம தமிழ்நாட்டோட ஒரு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கலை வடிவமான தெருக்கூத்துக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
தெருக்கூத்துனா என்ன? இதேதோ ராத்திரி முழுக்க நடக்கிற ஒரு நாடகம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது ஒரு புனிதமான சடங்கு, ஒரு வேண்டுதல், கிராமத்து அம்மனுக்கு செய்யப்படுற ஒரு பூஜை மாதிரி. மகாபாரத மாதிரியான பெரிய பெரிய இதிகாசங்களெல்லாம் அந்த கிராமத்து மண்ணுல நம்ம கண் முன்னாடியே உயிர் பெற்று வரும்.
இதுல ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பெர்ஃபார்மன்ஸ் நடக்கும்போது அந்த இடமே ஒரு கோயில் மாதிரி ஆகிடும். அங்க நடக்கிறது ஒரு கதை நமக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்துல அந்த கதைக்கும் நிஜத்துக்கும் நடுவுல இருக்கிற கோடு மெல்ல மெல்ல அழிஞ்சு போகும். நடிகர்கள் தெய்வங்களா தெரிவாங்க. பாக்குற நமக்கே ஒரு தெய்வீக அனுபவம் கிடைக்கும்.
சரி, இந்த மாயாஜாலத்தை நிகழ்த்துறதுல ஒரு முக்கியமான ஆள் இருக்கார். அவர்தான் கட்டியக்காரன். பேருக்கு அவர் ஒரு கோமாளி, ஆனா அவரோட வேலை ரொம்ப பெரியது. ஒரு பக்கம் மகாபாரத கதைய சொல்வார், இன்னொரு பக்கம் திடீர்னு நம்ம ஊர் அரசியல், நம்ம வீட்டு பிரச்சனைன்னு பேசி அந்த பெரிய புராண கதைய நம்மளோட இன்னைய வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணிடுவார். அவர்தான் அந்த தெய்வீக உலகத்துக்கும் நம்ம உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற பாலம்.
ஓகே, இப்போ வாங்க இந்த கலையோட இன்னொரு முக்கியமான ரொம்ப ஆழமான ஒரு பக்கத்தை பாப்போம். இது எப்படி நம்ம சமூகத்துல இருக்கிற ஒரு பெரிய முரண்பாட்டை அப்படியே தோல் உரிச்சு காட்டுதுன்னு பார்க்கலாம்.
ராத்திரி நாடகம் நடக்குது. பெரும்பாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் அந்த நடிகர். ஆனா அந்த பிரம்மாண்டமான உடை, அந்த மேக்கப் எல்லாம் போட்டதும் அவர் வெறும் நடிகர் இல்ல, அவர் ஒரு தெய்வம். அந்த நேரத்துல ஊர்ல இருக்கிற பெரிய மனிதர்கள், உயர் சாதியர்னர்னு எல்லோரும் அவர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
ஆனா பொழுது விடியுது, மேக்கப் கலையுது, அந்த தெய்வீக உடைகள் அவிழ்க்கப்படுது. இப்போ அவர் யாரு? மறுபடியும் அதே விவசாய கூலி, அதே தாழ்ந்த நிலை. ராத்திரி தெய்வமா இருந்தவர் பகல்ல தீண்டத்தக்காதவரா பார்க்கப்படுறார். யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய முரண்பாடு.
இதுதான் அந்த கலைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சிக்கலான உண்மை. ஒரு ராத்திரிக்கு மட்டும் இந்த நாடகம் சமூகத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வை தலைகீழா மாத்தி போடுது. ஆனா பொழுது விடிஞ்சதும் எல்லாமே பழையபடி ஆகிடுது. நீ ராத்திரிக்கு வேணா ராஜாவா இருக்கலாம், ஆனா பகல்ல நீ அடிமைதான்னு அந்த சமூகமே அந்த கலைஞனுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு. இது அந்த சமூக அமைப்பை மாத்துறதுக்கு பதிலா அது இன்னும் வலுப்படுத்துது.
சரி, இந்த சமூக பிரதிங்கிற விஷயம் தெருக்கூத்துல மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா இல்லவே இல்ல. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பல நாட்டுப்புற கலைகள்ல இது மாதிரியான சமூக கண்ணாடிகளை நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குற கரகாட்டமா இருக்கட்டும், இல்ல பொய்க்கால் குதிரையாட்டமா இருக்கட்டும், ஒவ்வொன்னுக்கும் பின்னாடியும் ஒரு கதை இருக்கு, ஒரு சடங்கு இருக்கு, ஒரு சமூக நோக்கம் இருக்கு. இது எதுவுமே வெறும் பொழுதுபோக்குக்காக உருவாக்கப்பட்டதில்ல. இது எல்லாமே நம்ம வாழ்க்கையோட, நம்ம சமூகத்தோட ஒரு அங்கம். தப்பாட்டத்தை எடுத்துக்கோங்களேன். ஒரு காலத்துல அத ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோட கலையா, ஒரு களங்கத்தோட பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே தப்பாட்டம் சாதிக்கு எதிரான போராட்டத்துக்கும் சமூக விடுதலைக்கும் ஒரு மிக முக்கியமான சக்தி வாய்ந்த அடையாளமா மாறியிருக்கு. பாருங்க, ஒரு கலை எப்படி காலப்போக்குல தன்னோட அர்த்தத்தையே மாத்திக்குதுன்னு.
அப்போ ஒரு கேள்வி வருது. இப்போ இருக்கிற இந்த ஸ்மார்ட் போன் உலகத்துல இந்த மாதிரி பழமையான கலைகளோட எதிர்காலம் என்ன? காலப்போக்குல இது எல்லாமே அழிஞ்சு போயிடுமா? இல்ல இது புதுசா வேற ஏதாவது வடிவத்துல உயிர் வாழுமா?
நிச்சயமா சவால்கள் நிறைய இருக்கு. அந்த கலைஞர்களுக்கு சரியான வருமானம் இல்ல, சமூகத்துல இன்னும் அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம நம்ம கையில இருக்கிற போன், டிவி, சினிமான்னு புது புது பொழுதுபோக்குகள் வேற. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க எப்படி நிலைச்சு நிக்க முடியும்?
ஆனா நாம நம்பிக்கையை இழக்க வேண்டியதில்ல. ஏன்னா ஒரு புத்துணர்ச்சி இப்போ உருவாகிட்டு இருக்கு. இந்த கலைகள் இப்போ நகரங்களுக்கு வருது, நவீன போராட்டங்களோட குரலா மாறுது, ஏன் சோஷியல் மீடியால கூட தங்களுக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்குது. முறையான பயிற்சி பள்ளிகள் மூலமா அடுத்த தலைமுறைக்கும் இத கொண்டு போறாங்க.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இந்த கலைகள் எல்லாம் மியூசியத்துல வைக்க வேண்டிய பழம்பொருள் இல்ல. இது எல்லாமே நம்ம கலாச்சாரத்தை பத்தி நாமளே பேசிக்கிற ஒரு உயிருள்ள உரையாடல். இது நம்ம நேற்றைய கதைய சொல்லுது, அதே நேரத்துல நம்மளோட நாளைய வாழ்க்கையை எப்படி வாழப் போறோம்னு முடிவு செய்யுது.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பழமையான பாரம்பரியத்துக்கும் பொருந்தும். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல ஒரு பாரம்பரியம் வெறும் உயிரோடு இருக்கிறது மட்டும் இல்லாம நல்லா செழித்து வளரணும்னா அதுக்கு என்ன தேவை? யோசிச்சு பாருங்க.